வணக்கம். சமஸ் உடன் செய்திக்கு அப்பால் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் துயரச் சம்பவம் தொடர்பான செய்திகளும் அது தொடர்பான அரசியல் தலைவர்கள் கருத்துக்களும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கு. இதுக்கிடையில் எல்லாருக்கும் இருக்கிற பொதுவான கேள்வி, இந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பு? உங்கள் பார்வையில் யார் பொறுப்பு?
இது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய கூட்டு பொறுப்பு அப்படின்னு தான் சொல்லணும். கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய துயர நிகழ்வு அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டுக்கு பெரிய தலைகுனிவை உண்டாக்கி இருக்கக்கூடிய ஒரு அவமானகரமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றில் எவ்வளோ கட்சிகள் இருந்திருக்கு, எவ்வளோ கூட்டங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ போராட்டங்கள் நடந்திருக்கு. இப்படி வந்து ஒரு கூட்ட நெரிசல் காரணமாக இவ்வளவு மரணங்கள் நடந்தது அப்படிங்கிறது வேற எங்கேயும் நடக்கலை. இதுதான் உச்சம். தமிழ்நாட்டில் கரூரில் நடந்த இந்த நிகழ்வு தான் உச்சம். அப்படி இருக்கும்போது இதை நம்ம பெரிய ஒரு ஆய்வுக்கு உட்படுத்திக்க வேண்டியிருக்கு. நாம அப்படின்னு நான் சொல்லும்போது ஊடகங்கள் உட்பட சொல்கிறேன், நம்மளை உட்பட சொல்கிறேன். நம்முடைய கரங்கள்லேயுமே இரத்தக்கரை இருக்குது, அப்படி தான் நான் பார்க்குறேன். அப்போ இந்த ஒரு சுய ஆய்வு பண்ணிக்கிற இடத்துல சமூகம், இந்த நிகழ்வை பொறுத்த சம்பந்தப்பட்ட கட்சி, இந்த மாநிலத்தை நிர்வகிக்கக்கூடிய அரசு, இது எல்லாருடைய பொறுப்பும் இதில் பிரதானமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கூட்டு பொறுப்புன்ற ரீதியில் வரிசைப்படுத்தும் போது சமூகம், கட்சி, அரசு, ஊடகங்கள் உட்பட சொன்னீங்க. இதெல்லாத்தையும் கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா?
எடுத்தோடனே ஏன் வந்து நான் ஒரு சமூகத்தை இங்கே முன்னாடி வைக்கிறேன் அப்படின்னா, இது ஒரு பெரிய கேள்வியை நமக்கு உருவாக்குது. நாம் ஒரு பக்கம் வந்து இந்தியாவிலேயே உயர்கல்வியில் சிறந்த மாநிலம் அப்படிங்கிற இடத்துல நாம் இருக்கிறோம் அப்படின்னு பேசிக்கிறோம். இன்னொரு பக்கம் மிக அடிப்படையான குடிமை உணர்வு, இங்கே எது காணாமல் போயிருக்கு, யார் மேலே குற்றச்சாட்டுறதுங்கிறத விட்டுருவோம், எது காணாமல் போயிருக்கு? ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு இடத்துல காத்திருக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான ப்ரிப்பரேஷன் என்ன, ஒரு தயார் நிலை என்ன, இதை யாருமே சிந்திக்கலைங்கிறது தான் இங்கே ஒட்டுமொத்தமாக நடந்திருக்கக்கூடிய லாகிங். இதில் வந்து யார் மேலே தப்புங்கிறது இரண்டாவது, என்ன நடந்திருக்கிற தவறு, என்ன காணாமல் போச்சு அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு ஆறு மணி நேரம் ஒரு எட்டு மணி நேரம் காத்திருக்கும் போது நமக்கு என்னென்ன தேவைப்படும்? தண்ணீர், உணவு, கழிப்பறைகள் வேணும். இதை யாருமே சிந்திக்கலைங்கிற இடம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த சிவிக் சென்சிபிலிட்டி எங்கே போச்சு? அதுதான் அடிப்படையானது. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்கக்கூடிய இளைஞர்கள் போலீஸ், ஏகப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கணத்தில் ஒரு அலை மாதிரி பிச்சிட்டு பாயிறதை நம்ம பார்க்குறோம். படித்தவர்கள், படித்து வரக்கூடிய மாணவர்கள், பட்டம் பயின்றவர்கள் இப்படி ஓட முடியுமா? இப்படி செய்ய முடியுமா? குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை தூக்கிக்கிட்டு இது போன்ற ஒரு கூட்டத்துக்குள்ளார போக முடியுமா? அல்லது அந்த பேருந்துக்கு பக்கவாட்டில் ஹெல்மெட் கூட போடாமல் செல்ஃபி எடுத்துக்கிட்டு பைக் ஓட்டிக்கிட்டு போக முடியுமா? இந்த இந்த தன்மை இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர், ஒரு பேராசிரியர் எல்லாருமே நான் இதில் எங்கே தவறு பண்ணியிருக்கேன்னு கேட்டுக்க வேண்டிய இடம் இது. அப்போ இதில் எல்லாருடைய பங்கு இருக்குது. இப்போ எனக்கு ஒவ்வொரு முறை ஜப்பான் வந்து சுனாமி அல்லது பூகம்பம் இது போன்ற கொடுமையான பேரிடர்களுக்கு உள்ளாகும் போதும் எவ்வளோ பெரிய பதட்டத்திலும் அவங்க வரிசையில் போவாங்க. நீங்கள் ஒரு அறிவிப்பு வரும், வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த வரிசையிலிருந்து தான் அவங்க பேருந்துகள்லையோ ரயில்கள்லையோ ஏறுறதை பார்க்க முடியும். ஒரு அறிவிப்பு வருது, சுனாமி அறிவிப்பு அல்லது ஒரு பூகம்ப அறிவிப்பு வருது, குழந்தைகள் எல்லாரும் தலையை மேலே கையை வச்சுக்கிட்டு அந்த பெஞ்சுக்கு கீழே போய் பதுங்கக்கூடிய அந்த பயிற்சி, இந்த அடிப்படையான விஷயங்களே நம்மள்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது நாம் ஒட்டுமொத்த சமூகமாக எங்கே இந்த விஷயத்தை விடுறோம் அப்படிங்கிறத சிந்திக்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, நீங்கள் போகிறீங்க அல்லது ஒரு குழந்தையை கூட்டிகிட்டு போகிறீங்க, உங்கள் கையில் தண்ணி இருக்கணும்ல, அல்லது உங்களை கூப்பிடுறவர் அவர் தண்ணி வச்சிருக்கணும்ல, அல்லது இதை அனுமதிக்கக்கூடிய இந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமாக பார்க்கக்கூடிய அரசாங்கம் அது கையில் தண்ணி இருக்கணும்ல. இது எதுவுமே இல்லையே. அதுதானே பிரச்சனை பார்க்குறோம். இது முதலாவது கூட்டம் இல்லை திரு விஜய் அவர்களுக்கு. அவருடைய முதல் கூட்டம், முதல் மாநில மாநாடு நடக்கக்கூடிய விக்கிரவாண்டி. அங்கே என்ன பிரச்சனை வந்துச்சு? தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை. அடுத்தது மதுரை மாநாடு, என்ன பிரச்சனை வந்துச்சு? தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை, சாப்பாடு இல்லை. அவர் சமீபத்தில் நடத்திய மதுரை மாநாட்டிலேயே நிறைய பேர் வந்து டீஹைட்ரேட் ஆகுறதுக்கான ஒரு பெரிய சூழல் வந்து உருவானுச்சு. தண்ணீருக்காக அலைமோதினார்கள். அதை நாம் பதிவு பண்ணியிருந்தோம். தண்ணீருக்காக எவ்வளோ அலைமோதுறாங்கிறத ஊடகங்கள்லாம் வந்துச்சு. அது இது உங்களுக்கு தெரியுது. அப்புறம் நடிகர் விஜய்க்கு இது முதலாவது நிகழ்ச்சி கிடையாது, இந்த சனிக்கிழமை பயணம் அப்படிங்கிறது. முதலாவதாக திருச்சி கூட்டத்திலேயே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நாம் திட்டமிட்டபடி ஒரு நாளைக்கு பல மாவட்டங்கள்லாம் பார்க்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட இடத்த கடக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த கூட்டம் நம்மை காத்திருக்க வைக்க கூட்ட கூட்டம் இதை எப்படி கையாளுறது, ஒரு குறித்த நேரத்தை எப்படி கையாளுறது அப்படிங்கிறதுல உங்களுக்கு உள்ளார்ந்த அக்கறை இருக்கணும். இதில் அந்த அக்கறையை தெரியலை. இப்போ கரூரை எடுத்துக்கொண்டால் அவர் பன்னெண்டு மணிக்கு பேசுவதாக அறிவிப்பு வெளியிடுகிறார்.
வந்து சேரும்போது அந்த இடத்துக்கு ஏழு மணி ஆகுது. அவருக்கு நல்லா தெரியுது, நாமக்கல்ல கூட்டம் முடியறதுக்கே மதியமாயிடுது, இரண்டு மணியை கடந்துடுது. அப்போ நீங்கள் அங்கே உங்களுக்கு தெரியுது, கரூரில் ஏற்கனவே காத்துக்கிட்டு இருக்காங்க சில மணி நேரங்களாக தொண்டர்கள் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு அறிவிப்பு வெளியிடணும். ஒரு எளிமையான கேள்வி எழுப்பிட்டால் நம்ம இதில் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு இடத்துக்கு வரீங்க, வரும்போது நேரம் அதிகமாகுது. அப்போ உங்களோட பயணத்திட்டத்தில் உங்களுக்கு ஒரு இடர்பாடு வருது இல்லையா? ஏழு மணி நேரம் ஒரு இடத்துல நீங்கள் உட்கார்ந்துருக்கும் போது உங்களுக்கு சாப்பாடு தேவைப்பட்டிருக்கும், உங்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டிருக்கும், நீங்கள் கழிப்பிடம் தேடி இருப்பீங்க. இதுதான் இது வந்து நீங்கள் ஏசி பஸ்ஸுக்குள்ளார உட்காந்துருக்கும் போது இந்த வசதி எதுவுமே இல்லாமல் நடு ரோட்டில் வெயிலில் நின்றுட்டு இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு இந்த தேவை அந்த மனிதனுக்கு தேவைப்படுமா படாதா? அந்த அந்த உணர்வு இருந்துச்சுன்னு சொன்னால் இது எதுவுமே நடந்திருக்காது. அப்போ இரண்டாவது பொறுப்பு கட்சி, மூன்றாவது அரசாங்கம். அரசாங்கம் அப்படிங்கிறது இது அவர் பொறுப்பு இவர் பொறுப்பு அப்படி விட்டுற முடியாது. அதுதான் எல்லாவற்றுக்கும் தாய். அப்போ எதற்காக அரசாங்கத்திட்ட வந்து தனி நபர்களோ அமைப்புகளோ எல்லாத்துக்கும் போய் அனுமதி கேட்குறாங்க அப்படின்னா, இதை ஒட்டுமொத்தமாக பாதுகாக்க போகக்கூடிய பொறுப்பு இருக்கு இல்லையா, அது உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால தான். அப்போ அரசு சார்ந்த அந்த எந்திரம், அவர் வந்து பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாருன்னா, எப்போதுமே அரசாங்கங்கள் எதிர்பாராததை எதிர்பார்த்து நடவடிக்கை எடுக்கும். அந்த அந்த தன்மையோடு இருக்கும்போது தான் இது சரியான செயல்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். பத்தாயிரம் பேர் வரல, ஐம்பதாயிரம் பேர் வந்தால் என்ன பண்ண போகிறோம்? அந்த கேள்வி அவர்களுக்கு இருக்கணும். அதற்கேற்ற முன்கூட்டிய எச்சரிக்கையோடு செயல்படணும். ஏனென்றால் எப்படி விஜய்க்கு வந்து இது புதிய நிகழ்வு அப்படின்னு சொல்லிட முடியாதோ, அதேமாதிரி அரசுக்கும் ஒரு அனுபவம் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் மக்கள் வெகு நேரமாக காத்திருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் மக்கள் வந்து அவர்கள் தண்ணீருக்கோ உணவுக்கோ கஷ்டப்படுறாங்க. எல்லா இடத்துலையுமே அபாயகரமான கூட்டம், அது மோதல் நெரிசல் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை பொருள் கொண்டிருக்க வேண்டியது அரசினுடைய மிக முக்கியமான பொறுப்பு. அந்த இடத்துல இது நடந்த நிகழ்வு எல்லாத்துக்கும் அவர் மேலே மட்டும், விஜய் மேலே மட்டும் அல்லது தவெக மேலே மட்டும் பொறுப்பை தூக்கி போற்ற முடியாது. அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குதா, அவர் மேலே வந்து பங்கு இருக்குதா? இருக்குது. அதே போல் இந்த இடத்துல தன்னுடைய போதாமை என்ன, தான் செய்த குறை என்ன, அதை வந்து அரசு வந்து யோசிக்க வேண்டிய கடமை. தண்ணியே அவர்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் போதுமானது. ஒரு ஒரு கூட்டம், ஒரு இடத்துல இருக்கிற கூட்டத்துக்கு தண்ணி கிடைக்கல, அந்த கட்சிக்காரரே ஏற்பாடு பண்ணல, அரசாங்கம் என்ன பண்ணணும்? அரசாங்கம் வந்து தண்ணி கொடுத்ததா? சில மணி நேரங்கள் அங்கே இருக்கும்போது நீங்கள் வந்து தண்ணி கொடுத்துருக்க முடியுமே, நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க?
ஒட்டுமொத்தமாகவே இந்த இடத்துல நம்ம வெளியே போயிருக்கோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான அம்சம்.
அரசு மீது தவெக தரப்புல இருந்து வைக்கிற குற்றச்சாட்டுகள் எப்படி இருக்குன்னா, முழு காரணமும் அரசு தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை பற்றி உங்க பார்வை என்ன?
முழுமையாக வந்து அரசாங்கம் வந்து இதை வந்து திட்டமிட்டு ஏதோ ஒரு சதி போன்று நிகழ்த்தியதான ஒரு துணியில் தவெக பேச ஆரம்பிச்சிருக்கிறத நாம் இன்னைக்கு பார்க்குறோம். அது வந்து முற்றிலும் அபத்தமான ஒரு பொறுப்புணர்வற்ற ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் முதல்ல இது வந்து அவர்களுடைய கடமை. ஏன்னா உங்களுடைய குரல் கேட்க, உங்களுடைய முகம் பார்க்க, உங்களுடைய அழைப்பை ஏற்று வரக்கூடிய மக்கள் கூட்டம் அது. அப்போ அதுக்கு முதல் நிலையில் நீங்கள் தான் கடமைப்பட்டவர்கள். அப்புறம் தவெக என்ன நினச்சிட்டு இருக்கு அரசியலை பற்றி அப்படிங்கிறது தெரில. அந்த நிர்வாகிகள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஏதாவது ரத்தன கம்பளம் விரித்து எல்லாவற்றையும் செய்து கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரில. எங்களுக்கு இந்த இடத்துல தடை இருக்குது, அந்த இடத்துல தடை இருக்குது, எல்லாவற்றையுமே வந்து ஒரு குற்றச்சாட்டு பாணியில், ஒரு சதி கோட்பாட்டின் பாணியில் பேசுறதுங்கிறது தாவேக்காவினுடைய அதனுடைய பண்புலேயே ஒரு பகுதியாக இருக்குது. இதை வந்து அவர்கள் கண்டிப்பாக இதை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த காலத்து அரசியலை கொஞ்சம் போல் பார்க்கட்டும். பேரறிஞர் அண்ணாவை பொறுத்த அளவில் அவருடைய கூட்டத்தில் பாம்பு வீசப்பட்டிருக்கு. இதெல்லாம் பதிவாயிருக்கு. கூட்டத்தை கலைப்பதற்கு பாம்பு வீசப்பட்டிருக்கு. அவருடைய கூட்டத்தில் கலவரத்தை உருவாக்குவதற்காக பாட்டில்கள், சோடா பாட்டில்கள் வீசப்பட்டிருக்கு. இந்த சோடா பாட்டில் வீசுகிற கலாச்சாரம் என்பது தமிழ்நாட்டு அரசியல்லாம் எனக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகள் வரைக்கெல்லாம் இருந்திருக்கு. அதுக்கு பின்னாடி தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காலகட்டத்திலேருந்து நம்ம கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளில் தான் அந்த மாரி மோசமான கலாச்சாரத்துலேருந்தெல்லாம் வெளியில் வந்திருக்கோம். அப்போ இப்படியெல்லாம் நடந்தாலும் நாம் எப்படி நம்ம தொண்டர்களை பாதுகாக்கிறது அப்படின்னா, நம்ம கடந்த கால வரலாற்றை கொஞ்சம் பார்ப்போம். காங்கிரஸ் போன்ற ஒரு பேரியக்கம் அது பார்க்காத கூட்டமா? காந்திக்கு கூடாத கூட்டமா? நேருவுக்கு கூடாத கூட்டமா? லட்சோப லட்சம் மக்கள். அப்போ இந்த கூட்டத்தை மக்களை எப்படி அவர்கள் கையாண்டார்கள்? வரலாறு முழுக்க நமக்கு பாடம் இருக்கு. தன்னுடைய அமைப்பை கொண்டே நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லா அரசியல் இயக்கங்களும் மக்கள் மீதும் தொண்டர்கள் மீதும் அக்கறை கொண்ட எல்லா தலைவர்களும் செய்கிறாங்க. அப்படிதான் வந்து காங்கிரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சேவாதளம் அப்படிங்கிற அமைப்பு ஆரம்பிக்கப்படுது. அதை விட்டுருவோம். நடிகர் விஜய் இன்றைக்கு தன்னுடைய படத்தின் பக்கவாட்டில் ரெண்டு தலைவர்கள் வச்சிருக்கிறார் இல்லையா? ஒரு பக்கம் அண்ணா, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர்.
இவர்கள் இருவருமே தமிழ்நாடு வரலாறு கண்ட மிகப்பெரிய மாஸ் லீடர்ஸ், பெரும் கூட்டங்களை வசீகரித்தவர்கள், லட்சோப லட்ச மக்களை ஈர்த்தவர்கள், மக்கள் அலையின் மத்தியில் நீந்தியவர்கள். ஆனால் இந்த கூட்டங்களை எப்படி அவர்கள் வழிநடத்தினார்கள்? அண்ணா தொடங்கின அமைப்பான திமுகவினுடைய அடிப்படையான முழக்கங்களை அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? அதனுடைய லட்சியங்கள் கூட்டாட்சியை பற்றி பேசுகின்றன, சமூக நீதியை பற்றி பேசுகின்றன. ஆனால் அடிப்படை முழக்கங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இது ஏன் இந்த மூன்றையும் சொல்கிறார் என்றால், அன்றைக்கு இதே போன்ற ஒரு இளைஞர் கூட்டத்தை தான் அவர் வழிநடத்துகிறார். அப்போ அவர்கள்ட்ட போய் உயரிய லட்சியங்களை சொல்கிறதெல்லாம் பின்னாடி, அந்த லட்சியங்களை நோக்கி நீங்கள் நடக்கிறதற்கு உங்களுக்கு ஒரு ஒழுங்கு தேவை இல்லையா? அதற்கு தான் அதை சொல்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு கட்சியினுடைய தலைமை அலுவலகம் முழுமையாக தொண்டரணி மூலம் நடத்தப்படுகிறதுனா திமுகவினுடைய அலுவலகம் தான் அது. எந்த கட்சியும் எந்த ஆட்சி மாறினாலும் சரி, நீங்கள் அந்த கட்சி நடத்தக்கூடிய கூட்டத்தில் எந்த சேதாரமும் ஏற்படக்கூடாது. அப்போ உங்கள் கட்சி தொண்டர்களை வைத்து ஒரு அமைப்பை உண்டாக்குதல், அதுதான் காங்கிரஸ் சேவாதளம்னு பண்ணாங்கன்னா பிற்பாடு திமுகவில் வந்து தொண்டரணின்னு பண்ணுறாங்க. இதனுடைய அடுத்த பரிமாணம் இது தொடர்ந்துட்டு இருக்கு, இது ஒரு பாரம்பரியமாகவே தொடர்ந்துட்டு இருக்கு. வைகோ அவர்களுடைய தொண்டரணி, அது புகழ்பெற்ற தொண்டரணியில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வைகோவினுடைய எந்த ஒரு காலகட்டத்தில் அவர் மேற்கொண்ட பயணங்கள், அவர் மேற்கொள்ளக்கூடிய போராட்டங்கள் எல்லாவற்றிலையும் பார்த்தீங்கன்னா அந்த தொண்டரணி வந்து அணிவகுத்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ பெரிய மாநாட்டையும் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து ஊடால போய் கட்டுப்படுத்துவாங்க. அப்போ உங்களுக்கே ஒரு அந்த கட்டுப்பாட்டை சொல்லக்கூடிய, ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடிய, சுய கட்டுப்பாட்டை பேணக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்களே செய்யணும். இதையெல்லாம் வந்து அரசியல் இயக்கத்துக்கான பாதையை எப்படி போகிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இதையெல்லாம் விஜய் தன்னுடைய முன்னோடி தலைவர்களாக புகைப்படங்களாக வைத்திருக்கக்கூடிய ஆளுமைகளிலிருந்தே எடுத்துக்கொள்ள முடியும். அரசியல் மயப்படுத்துறதுங்கிறது அதுதான். அப்போ அந்த அரசியல் மயப்படுத்துறதுங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குது? விஜயினுடைய கட்சியினுடைய முக்கியமான முன்னோடிகளாக அவர் வழித்து கொண்டிருக்கக்கூடிய அம்பேத்கர்லேருந்து எடுப்போம். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். இதில் கற்பித்தல்ங்கிறது எங்கே இருக்குது? நீங்கள் இந்த மூன்று சொல்லாடல்களில் பார்த்தீங்கன்னா கற்பித்தல் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் பாக்கி எல்லாமே. கற்பித்தலே இங்கே நடக்கலைன்னா என்ன பண்ண முடியும்? அந்த கல்விங்கிறது தலைமையிட்டேருந்து தான் வரணும், மேலிருந்து தான் கீழே போகணும். இது அங்கே போகவே இல்லை. அப்போ இந்த தவறு இவ்வளோ பெரிய ஒரு அழிமானம் நடந்திருக்கு. நடந்திருக்கக்கூடிய அழிமானத்தில் பலியான அத்தனை பேரும் உங்களுடைய தொண்டர்கள், உங்களுடைய உறவினர்கள் போல நடந்திருக்கக்கூடிய பேரிழப்பு தாவேக்காவுக்கானது அடிப்படையில். ஆனால் அதன் மீதான ஒரு அந்த வலி, இவ்வளோ பெரிய விஷயம் என்னால் நடந்துருச்சேங்கிற அந்த துயரம், அந்த பொறுப்புணர்வு இருந்தால் இவ்வளோ வந்து பழியை தூக்கி அடுத்தவங்க மேலே போடக்கூடிய ஒரு அந்த வேலைக்குள்ளார எடுத்தோன்னே அவங்க இறங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் முற்றிலுமாக வந்து அரசு பொறுப்பில் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போக முடியாது. அப்புறம் நீங்கள் இன்றைக்கு எதையெல்லாம் கேள்வி கேட்கிறீர்களோ அது எல்லாவற்றையும் நீங்களே வந்து முன்னாடி குற்றம் சாட்டி இருக்கிறீர்கள். ஒரு குறிப்பிட்ட இடம், இந்த இடத்துல நடத்த உங்களுக்கு முடியாது அப்படின்னு சொன்னால் எனக்கு அந்த இடம் தான் வேணும்னு கேட்குறீங்க. அந்த இடம் உங்களுக்கு மறுக்கப்பட்டால் எங்களுக்கு வந்து திட்டமிட்டு மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறீங்க. உள்ளபடியாக அரசாங்கத்தை ஒரு சதி கோட்பாட்டுக்குள்ளார் தள்ளுறது இருக்கு இல்லையா, அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்மளே திருப்பி தாக்கும். தலைவர்கள் அப்படி உருவாகக்கூடாது. சுதந்திர போராட்டத்தில் மிக முக்கியமான காலகட்டம் இது. இந்தியாவினுடைய வீரர்கள், பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய இராணுவ படையை சேர்ந்த இந்திய வீரர்கள் கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. காந்தி அதை ஆதரிக்க மறுக்கிறார். ஏன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. அவர் அதுக்கு சொல்லக்கூடிய பதில் வந்து நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு பதில். நம்முடைய கொள்கையை தான் அவர்கள் பேசி போராடுகிறார்கள் என்றாலும் கூட இராணுவத்தினருடைய அதற்கான தர்மம்னு இருக்கு இல்லையா, ஒரு ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அதை நான் கெடுக்கக்கூடாது எந்த லட்சியத்தின் பேராலும். இன்றைக்கு அவர்கள் இந்த ஒழுக்கத்தை தாண்டி கிளர்ச்சியில் ஈடுபடுவார்கள் என்றால் நாளைக்கு எனக்கு கீழும் என்னுடைய அரசாங்கத்தின் ஒரு அங்கமாக இதே இராணுவ வீரர்கள் இதே இராணுவத்தில் இதே தவறை செய்வதற்கு நான் முன்னோடியாக இருந்தது ஆகும் அப்படிங்கிறார். அப்போ ஒரு தலைவர் அப்படிங்கிறவர் அப்படி தான் இருக்கணும். ஒரு அரசை நான் வந்து கட்டியாளணும், என்னுடைய தொண்டர்கள் தான் அடுத்த நிர்வாகிகள் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த அரசுங்கக்கூடிய நிர்வாக அமைப்பு மேலே ஒரு மரியாதை இருக்கணும். ஒரு தனிநபர் நின்று எல்லாத்தையும் இயக்கிடக்கூடியது இல்லை, அது ஒட்டுமொத்த ஒரு அமைப்பு அது. அப்போ அதில் வந்து எத்தனை லட்சம் தமிழக அரசுங்கிறது எத்தனை லட்சம் ஊழியர்களை கொண்டது, எல்லாவற்றையுமே சந்தேகம் கொண்டோ ஏ அப்படியே அசட்டையாகவோ பேசி கடந்து சென்று விட முடியாது. நிச்சயமாக தவெகவுக்கு இதில் பெரிய பங்கு இருக்கிறது. அதை சதியாக பேசுவது என்பது ஒரு பெரிய அபத்தம், தன்னுடைய பொறுப்பு நிலையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு அம்சமாகும்.
இப்போ கூட்டு பொறுப்புன்னு பேசும்போது நீங்கள் வரிசைப்படுத்தின ஒரு விஷயத்தில் ஊடகங்களையும் குறிப்பிட்டீங்க. ஊடகங்களுடைய பங்கு இந்த விஷயத்தில் என்னவா இருந்தது, என்னவா இருந்திருக்கணும்?
அதாவது ஊடகங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறது இங்கே வந்து தார்மீக பொறுப்பு அப்படின்னு வரையறுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு புதிய தலைவர் வர அவருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுவது, அவருடைய பெயரால் ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் அரசியலுக்கு நோக்கி வருவது, இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இதை வந்து ஊடகங்கள் வந்து அதற்குரிய முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆகணும். ஒரு குடிநபருக்கான அடிப்படை உரிமைகளில் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால் தகவல் பெறும் உரிமை.
ஊடகங்களுக்கான அடிப்படை கடமை என்ன அப்படின்னு சொன்னால் தகவல் கொடுக்கும் கடமை. அப்போ இந்த இடத்துலேருந்து விலகிட முடியாது. அது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு பக்கம் இப்படியான கவனம் என்பது ஏதோ ஒரு விதத்தில் மறைமுகமாக இந்த கூட்டத்துக்கு மேலும் ஒரு நியாயப்பாட்டை உருவாக்குகிறது, மேலும் இந்த கூட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. அதுவும் உண்மை. அப்போ நடந்திருக்கக்கூடிய அந்த படுபாதகமான விஷயத்தில் நம்முடைய கரங்களிலும் ரத்தம் படிந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை எந்த இடத்துல இது ரெண்டையும் ஒரு சமநிலைக்கு கொண்டு வர்றது, அந்த சமநிலை இருக்கு இல்லையா, அந்த சமநிலையில் நாம் எங்கேயோ விட்டுட்டோம். அதை எப்படி சரி செய்வது என்பதை நாம் ஊடகங்கள் எல்லாருமே சிந்திக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது நிச்சயமா நாம கற்க வேண்டிய பாடம்னு கூட சொல்லலாம். இந்த சம்பவத்திலேருந்து விஜய் கற்க வேண்டியது என்ன? விஜய்க்கான செய்தி என்ன?
இது வந்து ஒரு பெரிய பாடத்தை வந்து கற்பிச்சிருக்கு. இந்த பாடத்துக்கு முதலில் விஜய் முகம் கொடுக்கணும். நான் இந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் பார்க்கும்போது அவருக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படையான பாடம் அப்படின்னு என்னவா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, நீங்கள் வந்து ஈவெண்ட் மேனேஜர்ஸை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணவே முடியாது. பாலிடிக்ஸுங்கிறது வந்து ஒரு ஈவெண்ட் கிடையாது, அது ஒரு ஷோ கிடையாது. இந்த தொடர்ந்து நாம் இதை பேசிகிட்டே இருக்கோம். அவர் சம்பந்தமான எல்லா விஷயத்துலையுமே அவர் வரார், பேசுகிறார், போகிறார். ஆனால் இன்னொன்றுன்னு நடக்கவே இல்லை. அது ஒரு அரசியல் இயக்கமாக மாறணும்னா ஒரு தனிநபராக மட்டுமே இருக்க முடியாது. அவர் தனக்கு பக்கவாட்டில் இப்போ வச்சிட்டு இருக்கிறார் இல்லையா, இரண்டு முன்னோடிகள், ஒருவர் அண்ணா, இன்னொருவர் எம்ஜிஆர். இந்த ரெண்டு பேருடைய வரலாற்றை எடுத்துக்கிட்டாலே அவருக்கு நிறைய பாடம் கிடைக்கும். தலைவருக்கான கண் வந்து ஒட்டுமொத்த கூட்டமும் அவர் மேலே இருக்கலாம், ஆனால் அந்த தலைவருடைய கண் வந்து கூட்டத்தில் உள்ள ஒவ்வொருத்தர் மேலேயும் இருக்கணும். எம்ஜிஆரோட ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இதே போன்ற ஒரு விஷயம், ஒரு பெருங்கூட்டம், அவருக்கு தெரியுது இந்த கூட்ட நெரிசல் ஒன்றா வெளியே இருந்துச்சுன்னு சொன்னால் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படணும். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, கூட்டம் முடிய போகுது, இப்போ தாய்மார்கள் முதல்ல வெளியேறட்டும், ஆண்கள் அப்படியே நில்லுங்க, குழந்தைகளை வச்சிட்டு இருக்கவங்க அப்படியே நில்லுங்க, முதல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நில்லுங்க, அவங்க போகட்டும். அந்த கூட்டம் போகுது, பெண்கள் கூட்டம் முதல்ல கலையுது. அதற்கு பிறகு இந்த பக்கம் பார்த்து இப்போ மெல்லமாக நீங்கள் வெளியேறுங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் இது இருந்திருக்கு. அரசியல் கட்சி கூட்டங்களில் பெண்களை வெளியேற அனுப்புறது முதல்ல, பின்னாடி ஆண்கள் போகிறதுன்னு, ஏதாவது கலாட்டா வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த அக்கறை எல்லாம் வந்து நம்முடைய முன்னோடிகள்கிட்டேருந்து கற்கணும். நீங்கள் வந்து இதை முழுக்க முழுக்க ஒரு ஷோவாக தான் நடத்தணும் அப்படின்னு நினச்சா அது இந்த இடத்துல தான் கொண்டு போய் விடும். விஜய் வந்து இதுலேருந்து எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் அப்படின்னு சொன்னால், அவர் தனக்கு கீழே இதை ஒரு இயக்கமாக மாற்றணும். தனிநபரை சுற்றி இருக்கக்கூடிய பல லட்சம் கூட்டமாக இது இருக்க முடியாது. ஒரு இயக்கமாக மாறணும்னா அரசியல் மயப்படுத்தணும். அரசியல் மயப்படுத்தணும்னா அது ஒவ்வொரு இடத்துலையும் அடுத்தடுத்த நபர்கள் வாரியாக பிரியும். இன்றைக்கு வரைக்கும் அவரால் வந்து நேரடியாக ஒரு கூட்டத்தில் அவர் ஏறக்கூடிய இடத்துல அடுத்த நிலை தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, இத்தனை இடத்துக்கு போகிற இடத்துல ஒரு இடத்துல கூட அவருடைய மாவட்ட செயலாளர் இவர் தான் அவர் சொல்லலை, அவருடைய உள்ளூர் நிர்வாகிகளை அவர் அறிமுகப்படுத்தலை. எப்போ அறிமுகப்படுத்த போகிறார்? அப்படி அறிமுகப்படுத்தினா அவர்களுடைய வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்கும். இந்த கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் நான் மற்ற அரசியல் இயக்கங்களுக்கு இதுக்கும் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஏற்ப வேறுபாடு என்ன அப்படின்னா, மற்ற இயக்கங்களில் உள்ளூர் அளவுலேருந்து இந்த வேலைகள் நடக்கும். இப்போ திமுகலையோ அதிமுகலையோ ஒரு கூட்டம், பிரம்மாண்டமான கூட்டம் போடுறாங்க, ஒரு மாநாடு போடுறாங்கன்னா முதல் நிலையில் கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனை கூட்டம் நடக்கும். இந்த ஆலோசனை கூட்டங்களும் ஏற்பாடுகளும் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும் அடுத்தடுத்த வாரங்களில். அதனுடைய உச்சத்தில் தான் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும். இதுதான் கல்வி அரசியல் மயப்படுத்துறதுங்கிறது. நீங்கள் இங்கே எல்லாம் என்ன நடக்குதுன்னா, தவெகவை பொறுத்த வரைக்கும் மேலிருந்து எல்லாமே நடக்குது. இங்கே யார் மாவட்ட செயலாளர் நமக்கு தெரியலை, உள்ளூர் நிர்வாகிகளுக்கு என்ன விதமான பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு தெரியலை. அப்படியெல்லாம் நடந்தால் தான் நாலு பேர் வந்து மற்றவங்களுக்கு தெரிவாங்க. ஒருத்தர் வந்து கூட்டத்தில் வந்து நான் சொல்கிறத கேளு அப்படின்னு ஒரு மாவட்ட செயலாளர் சொன்னால் மற்றவங்க கேட்பாங்க. தவெக ஒரு முழு அரசியல் இயக்கம் ஆகணும் அப்படின்னா அது ஒரு கூட்டு பொறுப்புணர்வுக்கு முதல்ல தன்னை மாற்றிக்கணும். விஜய் தன்னை ஒப்பளிக்கணும். அவர் மேலேருந்து கீழே இறங்கி வரணும். கீழே உட்காந்து எல்லாரோடையும் பேச ஆரம்பிக்கணும். இதெல்லாம் நடக்கும்போது தான் அது அரசியல் மயப்படும்.
இது ரசிகர் மன்றன்றதை தாண்டி ஒரு கட்சியாக உருவெடுக்கிற வேலைகள் இன்னும் நடக்க வேண்டியது இருக்குன்றீங்க.
இது ஒரு பெரிய பொறுப்பு. ஏன்னா இத்தனை வருஷமாக ஆகாதவங்க இருக்காங்க இல்லையா. இப்போ இந்த இளைஞர் கூட்டம் அப்படி இருக்குது சொன்னால் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வயசில் இருக்கிற ஒரு ஒரு மனிதர், அவருக்கு வந்து இத்தனை வருஷத்தில் கிடைக்காத ஒரு கல்வியை வந்து இந்த அரசியல் கொடுத்துருமா, இந்த அரசியல் கல்வி வழியாக இது நடக்குமா அப்படின்னா நடக்கும். ஆனால் அதற்கு வந்து பெரிய முயற்சியை நீங்கள் போடணும். இந்த இடத்துல தான் விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் போன்றவர்கள் வந்து நீங்கள் வந்து அமைப்பாய் திரள்வோம் அப்படின்னு ஒரு புக் எழுதுறதை பார்க்க வேண்டியிருக்கு, தொடர் கட்டுரைகள் வழியாக. அவர் பல இடங்களில் வந்து கூட்டங்களில் பேசும்போது தொண்டர்கள்ட்ட கடுமையாக பேசுவார். சில இடங்களில் வந்து பேச்சை நிறுத்திடுவார், நான் போயிடுவேன் அப்படிம்பார், மிரட்டுவார். சில இடங்களில் இறங்கியே போய் வந்து ஒழுங்குபடுத்துவார். இதெல்லாம் தான் ஒரு அரசியல் மயப்படுத்தல்ங்கிறது. இப்படியெல்லாம் தான் நடக்கும். அது வந்து அந்த பொறுப்பு வந்து ஒரு பெரிய பொறுப்பு வந்து விஜய் முன்னாடி இருக்குது. அதற்கு முதல்ல நான் திரும்ப சொல்கிற மாரி அவர் இறங்கணும்.
விஜயோடைய தொண்டர்களை பற்றி பேசுனதுனால கேட்குறேன், அறிவுஜீவிகளாக நம்பப்படுற ஆட்கள் கூட விஜய் தொண்டர்களையும் ரசிகர்களையும் வந்து தற்குறிகள்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் பார்வை என்ன?
அது ஒரு அபாண்டமான ஒரு சொல்லாடல், அது பொறுப்பற்ற சொல்லாடலும் கூட. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடத்துல இருந்து விஜய் அப்படிங்கிற ஒரு மனிதரை எடுத்துருவோம். அப்பயும் இவர்கள்லாம் இருக்காங்க. சரி, இவர்கள்லாம் யார்? உங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்கார், அவர் உங்கள் சித்தி பையனாக இருக்கலாம். என் வீட்டில் ஒருத்தர் இருக்கார், அவன் அக்கா பையனாக இருக்கலாம், இல்லையா? அப்போ நம்ம குழந்தைகள் தான். இது மிகப்பெரிய ஒரு சவால். இது நாம் வந்து இப்படி தான் வந்து ஒரு கூட்டத்தை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறது. ஐம்பது ஆண்டுகளாக இந்த திராவிட இயக்கம் வந்து இங்கே ஆட்சியில் இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய பெருமைகளுக்கெல்லாம் இந்த ஐம்பது ஆண்டுகளில் அவர்கள் உரிமை கோர தக்கவர்கள். அதுக்கு அவங்க தான் மிக முக்கியமான காரணகர்த்தா அப்படின்னு சொன்னால் அந்த சிறுமைகளுக்கும் நாம தான் பொறுப்பெடுத்துக்கணும். அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இந்த விஜய்ங்கிற மனிதரை எடுத்துட்டாலும் இப்படி தான் இருக்கும். ஆனால் இவர்கள் தான் அடுத்த காலகட்டத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வரப்போகிறாங்க. அவர்கள் தான் எதிர்காலம். அப்போ அவர்கள் கூட்டு பொறுப்பு. ஜனநாயக அரசியலினுடைய மிக அடிப்படையான கடமை என்பதே கீழே எதுவும் மற்றவர்கள், அவர்கள் அறிவு ரீதியாக ரொம்ப சிறுமையாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாக ரொம்ப குறைவோடு இருக்கலாம், அதிகார ரீதியாக வந்து ஆற்றலற்றவர்களாக இருக்கலாம், எளியோராக இருக்கலாம். அவர்களை வந்து அதிகாரமயப்படுத்துவது தான் ஜனநாயக அரசியலினுடைய அடிப்படை நோக்கம். இது எல்லோருடைய கூட்டு பொறுப்பு. நடந்திருக்கக்கூடியது மனசாட்சியை உலுக்குகிறது. இது எல்லாருமே இது பாடம் கற்றுக்கணும்.
உங்கள் கருத்துக்கு நன்றி.